ஹாய் இன்ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க சம்சுல். மறுபடியும் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் மூடக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டிருக்கு. இதை வந்து சீன அரசின் அதிகாரப்பூர்வ நாளிதழான global times வந்து சொல்லியிருக்காங்க. என்ன காரணத்துக்காண்டி போர் மூளப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை இப்ப நம்ம பார்க்க போறோம். டோக்லாங்ல ஒரு பகுதியிலிருந்து இந்திய துருப்புக்களை வாபஸ் பெறலைனா இந்தியா மீது சிறிய அளவிலான ராணுவ நடவடிக்கை எடுக்க சீனா முடிவு செஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் தகவல் வெளியாயிருக்கு. இது தொடர்பா அந்த global times பத்திரிகை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டோக்லா விவகாரத்துல வந்து சீனா வந்து ரொம்ப பொறுப்போடு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்தியாவோ பொறுப்பில்லாமல் போர் ஏற்படுத்துவதற்கான சூழலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. ஒருவேளை போர் ஏற்பட்டுச்சுன்னா அதை நிறுத்தும் சக்தி இந்தியாவுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா அதிக சக்தி கொண்ட சர்வதேச வல்லமை படைத்த ஒரு நாட்டோடு தான் இந்தியா மோதிக்கிட்டு இருக்கு அப்படின்னு global times வந்து சொல்லியிருக்கு. அதுக்கடுத்ததா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தெற்காசிய நாடுகள் மீது ஆதிக்கம் செலுத்துவது போல சீனா மீது இந்தியா ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. அப்படி செலுத்த நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா சீனாட்ட வந்து ராணுவ பலம் அதிகமாயிருக்கு, இந்தியாவில் உள்ள எந்த மாநிலத்தையும் தாக்கும் சக்தி எங்களுக்கு இருக்கு அப்படின்னு அந்த global times பத்திரிகையில சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ரெண்டு வாரத்துல டோக்லா பகுதியிலிருந்து இந்திய ராணுவம், அதாவது இந்திய துருப்புக்கள் வெளியேறலைனா கண்டிப்பா அந்த பகுதியில வந்து நாங்க போர் தொடுப்போம். எங்களுக்கு வந்து அந்த பகுதியில் உள்ள இந்திய ராணுவத்தை அப்புறப்படுத்துறது ஒரு மேட்ரே இல்லை. ஆனா எங்க விஷயத்துல அடிக்கடி தலையிட்டீங்கன்னா நாங்க உங்களை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு global times பத்திரிகை வந்து சொல்லியிருக்கு. ஆல்ரெடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுலேயே இந்தியாவோட சீனா போர் தொடுத்துச்சு. ஆனா வந்து அந்த போர்ல வந்து சீனா தான் ஜெயிச்சிச்சு. ஒருவேளை பழைய ஞாபகங்களை மனசுல வச்சுட்டு இந்தியா வந்து பொறுப்போடு நடந்து கொள்ளுமா, இல்ல தன் மீது நியாயம் இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தை காட்டி சீனாட்டை வந்து போர் தொடுக்குமா அப்படிங்கிறத வந்து நம்ம வருங்காலங்களில் தான் பார்க்க முடியும். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.